Yeah. Everybody knows that I'm breaking down. Everybody knows I ain't faking now. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates me now. I made mistakes, but now I don't ever wanna be alone. I don't really ever feel at home.
எம்மா, எனக்கு வண்டி ஓட்ட சொல்லி தந்து வண்டி வாங்கி தந்துட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நான் கார் ஓட்டிடுறாளுங்க. எனக்கும் கார் ஓட்ட சொல்லி தந்து ஒரு கார் வாங்கி தாம்மா. மௌளே மௌளே, அதெல்லாம் வேணாம் மௌளே.
மக்களே, என்ன மக்களே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
மக்களே, பூமாரி வந்து கார் ஓட்ட சொல்லி தந்து எனக்கு கார் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்கிற மக்களே.
மக்களே, அப்பா சும்மா காரை கீரு போட்டேன்னா பறக்கும் மக்களே காரு. அப்பா சொல்லி தரேன் மக்களே உனக்கு.
மௌளே மௌளே, வேணாம் மௌளே. உங்கள் அப்பா காரில் ஓட்ட தெரியாது மௌளே. உங்கள் அப்பா பொய் சொல்கிறாரு மௌளே.
உனக்கு தெரியுமாட்டி, எங்க ஊர்ல எனக்கு மட்டும்தாண்டி கார் ஓட்ட தெரியும். நான் அப்படி கீரை போட்டு எங்க ஊர் வழியே வந்தேன்னா எல்லாரும் என்னை திரும்பி பார்ப்பாங்கட்டி. அப்படி ஓட்டு வேட்டி உனக்கு தெரியுமா?
மௌளே மௌளே, வேணாம் மௌளே. உங்கள் அப்பா பொய் சொல்கிறாரு மௌளே. நம்பி கிம்பி போயிடாத மௌளே. ஆமா போம்மா, உனக்கு தான் கார் ஓட்ட தெரியாது, அப்பாவுக்கு தான் கார் ஓட்ட தெரியும் அப்படிங்கிறாங்கல்ல. போ, நான் போய் கத்துக்க போறேன். சரி, இன்னைக்கு செத்து சின்ன பொண்ணம்மா போற பூமாரி.
நம்ம எப்பயுமே கார் ஓட்டுறப்ப மெதுவா பொறுமையா பார்த்து ஓட்டணும், சரிங்களா மௌலே?
சரிப்பா.
எங்க நீ இப்போ ஓட்டி காமி. மௌலே, மெதுவா போ மௌலே. என்ன மௌலே இவ்வளோ ஸ்பீடா போற? மௌலே, முன்னாடி பஸ் வரும் மௌலே, மெதுவா போ மௌலே.
பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, எங்கிட்ட பிரேக் அமுக்கணும் எனக்கு தெரியல.
மௌலே, எனக்கும் பிரேக் எங்க இருக்குன்னு தெரியாது மௌலே.
அட லூசு பயலே, கார் ஓட்ட தெரியாம எனக்கு ஏன்டா சொல்லி தர வந்த? அம்மா சொன்னப்பே கேட்டிருக்கணும். ஐயோ போச்சே, முன்னாடி லாரி வருதே.
மௌலே, சோலி முடிஞ்சிச்சு மௌலே.
போயா.
அம்மா, தெரியாம சொல்லி புட்டேம்மா. நீ என்னை காரோட்டு கூப்பிட மாட்டேன்னு நினைச்சேம்மா.
ஏனுங்க ஏனுங்க அழுவுறீங்க?
மக்களே, எனக்கு காரோடு தெரியும் நான் போய் சொன்னாம்ல. பூமாரிக்கு எங்க பிரேக் இருக்குன்னு தெரியல, எனக்கும் தெரியல. நேரா போய் ஒரு லாரியில இடிச்சிருச்சுங்க மக்களே.
வேணும் உங்களுக்குலாம். அப்பயே சொன்னேன் போவேணான்னு, கேட்டீங்களா? அம்மா, இன்னைக்கு இந்த ஆளை கரைஞ்சு புழிஞ்சு ஜூஸ் குடிக்காம நான் கிளம்புறதா இல்லம்மா. அம்மா, நசுக்கிக்கிட்டு உட்காரதம்மா.
மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பூமாரியை பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க. என்னை பிடிக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.